ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் நானூற்றி தொண்ணூறாம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பதினேழாம் பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உடுக்கும் உடைகளையும் பருகும் நீரையும் உண்ணும் சோற்றையும் தர்மம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபரே நீர் எழுந்தருள வேண்டும். வஞ்சிக் கொடி போன்று இளைத்த இடையையுடைய பெண்களின் தலைவியாகவும் கொழுந்து போன்ற விளக்கு குலவிளக்காகவும் திகழும் எம்பெருமாட்டியே யசோதாய் எழுந்திராய். ஆகாயத்தை இடமாறும்படி செய்து உயர்ந்த உலகங்களை அளந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனே நீ உறங்காமல் எழுந்திருப்பாயாக. சிவந்த பொன்னாலான வீரக்கழல்களை அணிந்த திருவடிகளை உடைய செல்வா பலதேவா நீயும் உன் தம்பியும் உறங்காமல் எழுந்தருள வேண்டுகிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.